நமது ஜோதிட சதா காணொளி நேயர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் பிரபஞ்சம் தரும் ஜாக்பாட் யோகம் 20 கோடி பெறுவதற்கான அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 6 ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதத்துக்கு 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்குறேன். இந்த அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது நம்ம காணொளி சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் எங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட தேதிகள் பதிவு கொடுங்க, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் கொடுத்தா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த தேதியில் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இணங்க இந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வந்தேன். ஒரு 2 மாதம் அப்படிங்கிறது இந்த பதிவு அதிர்ஷ்ட தேதிகள் பதிவு போடலை. இதனாலும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்ததற்கு இணங்க இப்போ இந்த பதிவில் நான் அதை கொடுத்துருக்குறேன். இந்த தேதிகள் அப்படிங்கிறது சும்மா வந்து ஏதோ ஒரு தேதியை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்ல எல்லாம் போட கிடையாது. ஒரு தேதி கொடுத்தா அந்த தேதிக்கும் அந்த ராசிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும், அந்த ராசிக்கு அந்த தேதி கரெக்டாக செட் ஆகுமா, அந்த தேதியில் ஒரு ஓரையும் குறிப்பிட்டு அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தையும் குறிப்பிட்டு அந்த எண்ணுக்கு அடிப்படையில் நான் அந்த ராசிக்கு அதிர்ஷ்ட தேதி கொடுத்துருப்பேன். இப்படி பல விஷயங்களை வந்து நான் கணிச்சு தான் அந்த தேதியை எடுத்து கொடுத்துருப்பேனே தவிர சும்மா ஏனோ தானம்னு சொல்லி ஒரு தேதியை கொடுத்து இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதி அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு முகூர்த்த தேதி குறிக்கிற மாதிரி சில நல்ல விஷயங்களுக்கு நமக்கு ஒரு தேதி வேணும், அவ்வளவுதான். அந்த தேதியில் போனோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் சொல்லி போனோம் அப்படின்னு சொன்னால் அது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி மனசு ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய விஷயம். அதன் அடிப்படையில் தான் இதில் வந்து 6 ராசிக்காரவங்களுக்கு இந்த பதிவில் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறேன். அடுத்த பதிவில் மீதி இருக்கிற ஒரு 6 ராசிக்காரவங்களுக்கு கொடுக்கலாம். மொத்தம் 12 ராசிகளில் மேஷம் முதல் கன்னி வரை 6 ராசிக்காரவங்களுக்கு இதில் நம்ம அதிர்ஷ்ட தேதிகள் பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி. இந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது 3 தேதிகள் மட்டும்தான். அதில் முதலாவது தேதி 14, 18, 22. இந்த 14, 18, 22 அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரவங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள். ஒரு ஜாக்பேட் வாய்ப்பு இந்த டயத்தில் மூவ் பண்ணால் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு நம்ம முயற்சி பண்ணுவோம். அந்த தேதியில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எண்களுக்கும் நம்ம செய்கின்ற முயற்சிகளுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு சில நேரங்களில் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதன் அடிப்படையில் தான் இந்த தேதிகளை நான் கொடுத்துருக்கிறேன். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்திக்கலாம் விருப்பம் உள்ளவர்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு 11, 15, 20, 24 4 தேதிகள் அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும்.
இந்த 4 தேதிகளுமே ரிஷப ராசிக்கு ஓரையின் அடிப்படையிலையும் அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய அடிப்படையிலையும் நான் இதை கணிச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த தேதிகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். நம்ம அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு மூவ் பண்ணலாம். விருப்பமுள்ள ரிஷபராசி நண்பர்கள் இந்த தேதியை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு 17, 21, 30, 31, 17, 21, 30, 31 இந்த 4 தேதிகள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் நாம் நமக்கான ஒரு பர்சனல் விஷயங்கள் ஏதாவது செய்ய போனோம் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். இதுவும் ராசியின் அடிப்படையிலையும் அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் கிரக ஓரையின் அடிப்படையிலையும் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். விருப்பமுள்ள மிதுன ராசி நண்பர்கள் இந்த தேதியை பயன்படுத்தி ஒரு ஜாக்பாட் வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு 12, 14, 21, 25, 12, 14, 21, 25 இந்த தேதிகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தேதிகளாக உங்களுக்கு இருக்கும். இந்த தேதிகளில் நாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணுகின்ற பொழுது உங்களுடைய ராசியின் அடிப்படையிலையும் ராசி அதிபதியினுடைய அடிப்படையிலையும் ரெண்டாவது அதில் உள்ள நட்சத்திரங்கள் அடிப்படையிலையும் கிரக ஓரையின் அடிப்படையிலையும் அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசி நண்பர்களுக்கு 14, 17, 28, 29 இந்த 4 தேதிகள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் இந்த தேதிகளை பயன்படுத்தி கொள்ளலாம் ஒரு ஜாக்பாட் வாய்ப்புக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு 13, 19, 22, 27, 13, 19, 22, 27 இந்த 4 தேதிகள் கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியின் அடிப்படையிலையும் அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் இந்த தேதியில் ஒரு கிரக ஓரை அப்படிங்கிறது வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். இந்த தேதிகளில் உங்களுக்கான ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த தேதியில் இவர் சொன்னால் வாங்கினா நமக்கு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுவாங்க. அந்த பேசுகிறவங்க புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாததாக பேசுகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் அவங்க அப்படி பேசுவாங்க. ஆனாலும் விருப்பம் இல்லாதவங்க தயவுசெய்து அதை நம்ம பயன்படுத்த வேணாம். புரியுதுங்களா? உங்களை வலுக்கட்டாயமாக இந்த தேதியை பயன்படுத்துங்க, இதில் உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அதாவது சொல்லியிருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் வந்து இந்த மாதிரி கொடுக்கறது ஏற்றுக்கக்கூடியதான். நான் உங்களை யாரையுமே வலுக்கட்டாயப்படுத்த கிடையாது. எதுக்குமே ஒரு நல்ல நேரம் நல்ல டைமிங் தான். அது ஜோதிடத்தின் மூலயமாக சில விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அதை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதில் தேவைப்படுறவங்க தான் அதை பயன்படுத்திக்கணுமே தவிர தேவையில்லாதவங்களுக்கு இதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு தவறான கமெண்ட் போடுறது வந்து அவங்களுக்கு அவங்களே அந்த கமெண்டை ஏற்றுக்கிற மாதிரியானதை நான் சொல்லுவேன். சரிங்களா? அந்த மாதிரி தவறான கமெண்ட்கள் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த பேஜில் போய் ஓப்பன் பண்ணி நம்மளுடைய பெண் பிள்ளைகள் பார்க்கலாம், படித்து பார்ப்பாங்க, நம்மளுடைய உறவுகள் படித்து பார்ப்பாங்க. அது தவறான கமெண்ட்டுன்னு படித்து பார்த்ததுக்கப்புறம் அவங்க நம்ம அந்த எந்த அளவுக்கு அவங்க மனசு புண்படும், அந்த தவறான கமெண்ட் கொடுத்தவங்கள வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து சங்கடப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க நண்பர்களே. இந்த பதிவை நான் உங்களை வலுக்கட்டாயமாக பார்த்து இந்த எண்களை பயன்படுத்துங்க, இந்த தேதிகளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள். இந்த எண்கள் இந்த தேதிகளெல்லாம் நான் சரியான முறையில் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி.